அவன் வேதனையை கண்டு மதிக்கு அவனை அணைத்து தேற்றிட கைகள் பரபரத்தது. பின்பு தன் எண்ணம் போகும் போக்கை கண்டு அதிர்ச்சி அடைந்தவள், ஐயோ நான் என்ன இப்படி யோசிக்கிறேன், இவன் யாரு என்னன்னு கூட தெரியாது, என்னை பணத்துக்கு ஈடாகத்தானே கல்யாணம் செய்து கொண்டு வந்திருக்கிறான், அப்படி இருக்கையில் நான் ஏன் அவன் கஷ்டப்படுறான்னு இப்படி யோசிச்சேன். அவள் மனசாட்சியோ, பின்ன உன்னை கூட்டிட்டு போய் குடும்பமா நடத்துவான், அவன் எவ்வளோ அழகா இருக்கான், நீ அவன் கால் ருசிக்கு பெற மாட்ட, நீ கொஞ்சம் அடக்கிய வாசி என்று சொல்லிவிட்டு சென்றது. அவர் வீட்டுக்கு வேலைக்கு ஆள் குறையுது போல, அதான் என்ன கூட்டிட்டு போறார் என்று தன்னை தானே கிண்டல் செய்து கொண்டாள். அவனை திரும்பி பார்த்தவள் உணர்ச்சி துடைத்த முகத்தை கண்டு, கோபம் வேற வரும் போல, மூஞ்ச உருன்னு வச்சிருக்கார், ஆனா சிரிச்சா அழகாதான் இருக்கார் என்று மனசாட்சி அவளுக்கு கூறியது. அவன் இறுக்கமாக அமர்ந்திருக்கவும் அதை மாற்ற அவனிடம் பேச்சை அவளே ஆரம்பித்தாள். இப்போ நாம போனது விக்கி அண்ணா வீடா? அவங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க இல்லைங்க என்றார். அவர்களை பற்றி பேசியதும் முகம் கனிந்தவன், ம் ரொம்ப நல்லவங்க, எனக்கு அவர்களை ரொம்ப பிடிக்கும், ஏதாவது தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணினா அவங்க வீட்டுக்கு தான் போவேன். விக்கிக்கு என்னெல்லாம் செய்யறாங்களோ எனக்கும் சேர்த்து தான் பண்ணுவாங்க, நாங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே ஃப்ரெண்ட்ஸ் என்றான். இருவரும் இவ்வாறு பேசிக்கொண்டு இருக்க மித்ரனின் வீடும் வர வண்டியை நிறுத்திவிட்டு சாவியை அங்கிருந்த செக்யூரிட்டியிடம் தூக்கி போட்டவன் மதி இறங்க கார் கதவை திறந்து விட்டான். அவள் இறங்கி மித்ரனின் வீட்டை பார்த்தவள் அசந்தே போனாள். இதுவரை இந்த மாதிரி வீடுகளை சினிமாக்களில் தான் பார்த்திருக்கிறாள். அவள் இமை சிமிட்டாமல் வீட்டையே பார்ப்பதை கண்டு, மதி வா உள்ளே போகலாம், உனக்கு பிறகு வீட்டை சுற்றி காட்டுறேன், இப்போ உள்ள போலாம் என்று அவள் பக்கமாக தன் கையை நீட்டினான். அவன் நீட்டிய கையை பற்றி கொண்டு உள்ளே செல்ல அங்கே மித்ரனை போல வயதான ஒருவரும் ஒரு வயதான பெண்மணியும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அவர்களை பார்த்ததுமே மித்ரனின் அப்பா அம்மா என்று தெரிந்து கொண்டாள். இவர்கள் இருவரையும் கண்டு அதிர்ச்சியுடன் எழுந்தவர்கள் மித்ரன் அருகே வந்து, யார் இந்த பொண்ணு என்றார். அவரை அலட்சியத்துடன் ஏறிட்டவன், இவள் மதுமதி மித்ரேஸ்வரன், என்னோட மனைவி என்று தன் பெற்றோரிடம் அறிமுகப்படுத்தியவன் மதி கையை பிடித்து தன் அறைக்கு அழைத்து சென்றான். அவர்களை பரிதாபமாக பார்த்து கொண்டே பலியாடு போல் அவன் பின்னே சென்றாள். அவன் வீட்டை பார்த்தே பயந்திருந்தவள் மித்ரன் அவன் அப்பாவிடம் அலட்சியமாக பேசவும், இவங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க போல, கடவுளே எனக்கு பயமா இருக்கு, என் கூடவே இருங்க அம்மா, என் கூடவே இருமா என்று மனதில் வேண்டிக் கொண்டே சென்றாள். உன் சித்தி கிட்டையே இவ்வளோ நாள் இருந்துட்ட, இவன் ஏமாத்திரம் பிஸ்கோத்து பைய என்று அவள் மனசாட்சி கவுண்டர் கொடுத்தது.
ஏய் லூசு, சித்தியவே மடக்கி என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கார், அதை யோசிச்சு பேசு என்று தன் மனசாட்சியை அடக்கியவள் அவன் பின்னோடு சென்றாள். அறைக்கு வந்தவுடன் தன் கட்டிலில் சென்று தலையை பிடித்து கொண்டு அமர்ந்தான். அவளுக்கு அவனை பார்க்கவே பயமாக இருந்தது. ஐயோ, இவர் வேற கோபமா இருக்கார் போல, இப்போ நான் என்ன பண்றது, என்ன செய்வதென்று புரியாமல் நின்று கொண்டிருந்தாள். பின்பு அவன் நிமிரவே இல்லை என்பதால் அவன் முன்னால் சென்று அவனை நெருங்கி என் என்னங்க என்று அழைத்தாள். பயத்தில் வெறும் காற்றுதான் வந்தது. அப்பொழுதும் அவன் நிமிரவில்லை என்றதும் அவன் தோளில் கை வைத்து, என்னங்க என்ன ஆச்சு, ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க என்றதும் தான் அவள் இடுப்பை கட்டி கொண்டு அவள் வயிற்றில் முகம் புதைத்து கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். அவன் திடீரென்று தன்னை அணைக்கவும் திடுக்கிட்டவள் அதில் விரசமில்லாமல் ஒரு தாயை குழந்தை எப்படி அணைத்திருக்குமோ அப்படி இருக்கவும் இவளுள் இருந்த தாய்மை உணர்வு தலை தூக்க இயல்பாய் அவன் சிகையை தன் கைகள் கொண்டு கோதி கொடுத்தாள். சிறிது நேரத்தில் தன்னை சமன் செய்து கொண்டு அவளிடம் இருந்து பிரிந்தான். பின்பு அவளிடம் கீழே இருந்தவர்களை பற்றி கூறினான். அவன் அப்பா ராதாகிருஷ்ணன் என்றும் அம்மா சுலோச்சனா என்றும் தனக்கு ஒரு தம்பி இருப்பதாகவும் அவன் பெயர் மித்ரநந்தன், லண்டனில் படிச்சுட்டு இருக்கிறான் என்று கூறினான். பின்பு அவளிடம், இங்கேயே இரு, உனக்கு போட்டுக்க ட்ரெஸ் இல்லைல்ல, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்று கிளம்பினான். ஐயோ ஆமா, துணியை எப்படி மறந்தோம், எடுத்துட்டு வந்திருக்கலாம் என்று வாய்விட்டு புலம்பவும் அதை கேட்டவன், எது அந்த கிழிஞ்ச தாவணி பாவாடையா என்றான் கோபமாக. அவள், இப்போ நம்ம என்ன சொல்லிட்டோம்னு இப்படி கோபப்படுறாரு என்று திரு திருவென விழித்தாள். அந்த பார்வையில் மயங்கியவன், அட நீ வேற ஏன்டா அடிக்கடி அவ பார்வையில மயங்குற, ஷு சும்மாரு. பின்பு கனிவுடன் பார்த்து, ரூம்லயே இரு, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன், கதவை யார் தட்டினாலும் திறக்க கூடாது, நான் போனதும் லாக் பண்ணிக்கோ, புரியுதா? ம். அவள் தலையாட்டவும் முறைத்தான். இவன் ஏன் இப்படி முறைக்கிறான், நம்ம என்ன பண்ணினோம், ஆவுனா முறைக்கிறான் எப்போ பார்த்தாலும் என்று நினைத்தவள் தான் தலையாட்டியதற்கு தான் என்பதை புரிந்து கொண்டு மன்னிச்சிருங்க என்று காதை பிடித்து மன்னிப்பு கேட்டவள், நான் கதவை திறக்க மாட்டேன் என்றதும் கிளம்பினான். இவங்க நல்லவங்களா கெட்டவங்களா? எனக்கும் அதுதான் டவுட்டு, ஒன்றும் புரியலையே. சில நேரம் நல்லா பேசுறாங்க, சில நேரம் கோபப்படுறாங்க என்று நினைத்து கொண்டே கதவை மூடிவிட்டு வந்தவள் அப்பொழுதுதான் அந்த அறையை பார்த்தாள். தன் வீட்டின் ஹாலை விட பெரிய அறையாக இருந்தது. அங்கு சுவற்றில் இருந்த புகைப்படத்தில் மித்ரனும் அவன் பக்கத்தில் அவனைப் போலவே மற்றொருவன் இருந்தான். என்ன ஒரு வித்தியாசம் என்றால், மித்ரனுக்கு தாடி மீசையை ட்ரிம் செய்து அளவாக வைத்திருந்தான். மற்றவன் தாடி மீசை இல்லாமல் இருந்தான். ஓ, இவங்க தான் அந்த லண்டன்ல படிக்கிற தம்பியா என்று விட்டு அந்த அறையில் வேறென்னவெல்லாம் இருக்கென்று பார்த்தாள். டேபிள், கம்ப்யூட்டர், பின்பு கபோர்டு இருந்தது. அதை திறந்து பார்த்தவள் மித்ரன் உடைகள் இருந்ததை பார்த்தாள். பக்கத்தில் ஒரு கதவு போல் இருந்தது. அதை திறந்ததும் அது பால்கனி. அங்கு ஊஞ்சல் வேறு ஒன்று இருந்தது. பின்பு அறைக்குள் வந்தவள் பட்டுப்புடவை கசகசவென்று இருந்ததனால் குளிக்கலாம் என்று எண்ணி நகைகளை கழட்டி அங்குள்ள டேபிளில் வைத்தாள். பின்பு அங்குள்ள குளியலறையை திறந்து பார்த்தாள். அதுவும் பெருசாகத்தான் இருந்தது. ஒரு பெருமூச்சு விட்டு தன் சேலையை களைந்து விட்டு பிறகுதான் பார்த்தாள். அங்கு பக்கெட் எதுவும் இல்லாமல் ஷவர் மட்டும் இருக்க, எதுவுமே இல்லாம எப்படி குளிக்கிறது என்று நினைத்து கொண்டு சுவற்றிலிருந்த குமிழியை திருகியதும் ஷவரிலிருந்து தண்ணீர் இவள் மேல் எதிர்பாராத விதமாக கொட்ட பயந்து விட்டாள். பின்புதான், ஓ இதுதானா, இதை திறந்தா மேலிருந்து தண்ணீர் வரும் போல என்று அதை முன்பு திருகியதற்கு எதிர் திசையில் திருகினான். தண்ணீர் நின்று விட்டது. இப்படியெல்லாம் பைப் இருக்கா என்று அதிசயப்பட்டவள் தன் மீது இருந்த மற்ற ஆடைகளையும் களைந்துவிட்டு ஷவரை திருகி தண்ணீரில் நின்றாள். பின்பு சோப்பு இல்லையே, என்ன பண்றது என்று அந்த இடத்தை சுற்றி பார்த்தாள். பக்கத்தில் உள்ள ஷெல்ஃபில் ஷாம்பு, சோப்பு என அனைத்தும் இருந்தது. அதை எடுக்க கையை நீட்டியவள் தயங்கி, இது அவரோட சோப்பு தானே, திட்டுவாரோ? நீ போட்டு குளிச்சான்னு தெரிஞ்சா அதை கரைச்சிட்டு தான் மறு வேலை பார்ப்பான். பரவாயில்ல, வேற வாங்கிக்க சொல்லலாம் என்று நினைத்து கொண்டு குளித்து முடித்தாள். பின்பு அங்கிருந்த துண்டில் ஒன்றை எடுத்து தலையில் கட்டி கொண்டவள் பின்பு இன்னொரு துண்டை நெஞ்சில் முடிந்து கொண்டு வெளியில் வந்தாள். ஐயோ, துண்டோடு எப்படி அவர் முன்னாடி நிற்கிறது என்று நினைத்து கொண்டிருந்தவள் கண்ணில் கபோர்டு பட்டது. கபோர்டு அருகில் சென்றவள் அதை திறந்து மித்ரனின் சட்டை ஒன்றை எடுத்தாள். எதுக்கு என்னோட ட்ரெஸ் எடுத்து போட்டேன்னு திட்டுவாங்களோ? இல்ல, இப்போ வந்து உன்னை கொஞ்சில கொஞ்சில நீ அப்படியே ஸ்டன் ஆகி நிக்க போற பார், திட்டுனா வாங்கிக்கலாம் என்று நினைத்தவள் அவன் சட்டையை போட ஆரம்பித்தாள். அவன் சட்டை அவளுக்கு லொட லொடவென லூசாக இருந்தது. பட்டன் அனைத்தையும் போட்டவள் தன்னை கண்ணாடியில் பார்க்க சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. நெஞ்சில் இருந்த துண்டை இறக்கி இடுப்பில் கட்டி கொண்டு அவரோட ட்ரெஸ்ல சோளக்காட்டு பொம்மை போலவே இருக்க மதி என்று தனக்கு தானே சொல்லிக் கொண்டிருந்தவள், யாரோட ட்ரெஸ்ல சோளக்காட்டு பொம்மை போல இருக்க என்று குரல் தூக்கி போரு வாரி போட திரும்பி பார்த்தவள் துண்டை நழுவ விட்டிருந்தாள். மித்ரன் அறை கதவை திறந்து உள்ளே வந்து மூடுகையில் இவள் பேசுவதை கேட்ட மித்ரன் யாரோட ட்ரெஸ் என்று கேட்டு திரும்பியவனுக்கும் அவள் வெறும் தன் மேல் சட்டையுடன் நிற்பாள் என்று நினைக்கவில்லை.
கதவை மூடிவிட்டு திரும்பி அந்த நிலையில் அவளை பார்த்தவனுக்கு அதற்கு மேல் பொறுமை இல்லை. திகைத்து நின்றவளை அப்படியே தன் கைகளில் அள்ளிக்கொண்டான். அவன் சட்டை அவள் உடலை தொடை வரைதான் மூடியிருந்தது. இந்த கோலத்தில் அவளை சத்தியமாக மித்ரன் எதிர்பார்க்கவில்லை. அதுவும் அவள் மென்மைகள் உள்ளாடை எதுவும் அணியாமல் துருத்தி கொண்டிருந்ததை பார்த்து பித்தம் தலைக்கேறி உடனே கைகளில் இருந்த பைகளை வீசியவன் அவள் தொடையோடு கையிட்டு அலேக்காக தன் உயரத்துக்கு அவளை தூக்கி அவள் இதழை சிறை பிடித்திருந்தான். மது அவன் குரல் கேட்டதுமே தூக்கி வாரி போட திரும்பி பார்த்தவள் ஐயோ திட்ட போறான் என்று நினைத்து கொண்டிருந்தவள் அவன் வந்து தன்னை அணைத்து தூக்கவும் பயந்து அவன் தன்னை இதழை அழுத்தமாக கடித்து சப்பவும் அதிர்ந்து தன் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். நேரம் போக போக இதழ் முத்தம் நீண்டு கொண்டே சென்றது. இவளுக்கு மூச்சு முட்ட தன் கைகளை அவன் நெஞ்சில் பதித்து தள்ளினாள். அவள் உதட்டிலிருந்து பிரிந்தவன் அவளுக்கு மூச்சு விடக்கூட இடம் கொடாமல் அவளை இன்னும் மேலே தூக்கி அவள் நெஞ்சு தன் முகத்திற்கு நேராக வருமாறு தூக்கி பிடித்தவன் தன் முகத்தை அவள் கோபுர அழகில் புதைத்திருந்தான். ஏற்கனவே ஏற்பட்ட அதிர்ச்சியில் இருந்து வெளிவராதவள் தன்னை சமன் செய்ய வேக வேகமாக மூச்சை இழுத்துவிட்டு இந்த தாக்குதலை தாங்க முடியாமல் துள்ளினாள். அவள் ஐயோ விடுங்க என்றதும் சட்டையின் ஊடாக துடித்து கொண்டிருந்த திராட்சையை சட்டையோடே பற்களால் கடித்து இழுத்தான். அவன் பற்களால் கடித்து இழுத்ததும் வலியும் இன்பமும் ஒரு சேர அவளை தாக்க முனகியவள் அத்தான் விடுங்க வலிக்குது. அவள் அத்தான் என்று அழைத்ததும் அவள் முனகலும் அவனை வேறொரு உலகத்திற்கு அழைத்து சென்றது. அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அவளை அப்படியே கட்டிலில் கிடத்தி அவள் போட்டிருந்த சட்டையின் பட்டனை கழட்டினான். இவள் தடுக்கவும் அவள் கைகளை ஒரு கையால் பிடித்து கொண்டு மற்றொரு கையால் வேகமாக இரண்டு பட்டனை கழட்டி மேலே தெரிந்த சதை குவியலை எச்சில் தெறிக்க கவ்வி சுவைத்தான். கைகள் கொண்டு பிசைந்தான். நாவால் ஈரப்படுத்தி கடித்து திரும்ப சுவைத்தான். மேலும் முன்னேற போக அவன் கைபேசி அழைத்தது. சே என்று எழுந்தவன் தன் கைபேசியை எடுத்து யார் என்று பார்க்காமல் காதில் வைத்து என்ன என்று உருமினான். என்ன சொல்லப்பட்டதோ கேட்டுவிட்டு வரேன் என்று ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்லி வைத்து விட்டான். திரும்பியவன் கண்டதென்னவோ அங்கு கட்டிலில் தான் விட்டு சென்ற நிலையிலேயே படுத்திருந்தவளை கண்டு அவளை நெருங்கினான். மித்ரன் தன் மேலிருந்து எழுந்ததும் அவளால் அவன் காட்டிய உலகத்திலிருந்து வெளியே வர முடியவில்லை. அவன் தனக்கு அறிமுகப்படுத்திய உணர்ச்சிகளை தாங்க முடியாமல் கண்களை இறுக மூடி தன் பற்களால் உதட்டை கடித்து கொண்டு கைகளால் மெத்தை விரிப்பை இறுக்கி படு பற்றியிருந்தவளின் அருகில் வந்தவன், அவள் தொடையில் தன் விரல்கள் கொண்டு வருடி அவள் அருகில் படுத்து அவளை தன் பக்கம் திருப்பி அவள் மார்பில் தன் முகத்தை புதைத்து கொண்டு சிறிது நேரம் இருந்தவன் அவள் இதழை ஒரு கையால் வருடி கொண்டே அவளை அழைத்தான். மது, ம் மதுக்குட்டி என்று அவளின் ஒரு பக்க திராட்சையை பற்களால் லேசாக கடித்து இழுத்தான். அன அனத்தி அவன் முகத்தை தன் நெஞ்சோடு அழுத்தி கொண்டாள். மது என்று கன்னம் தட்டி எழுந்து சாரி கட்டுடா, கீழே கூப்பிடுறாங்க என்றதும் தெளிந்தவள் அவன் முகத்தை நிமிர்த்தி பார்க்காமல் அவன் கொடுத்த பையை வாங்கி கொண்டு குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டாள். மித்ரன் கொடுத்த பையை தன் நெஞ்சோடு அணைக்க அங்கு ஏற்பட்ட வலியில் அவள் கணவன் கொடுத்த முத்தமும் மொத்தமும் ஞாபகம் வந்து அவளை கிறங்கடித்தது. எனக்கு ஏன் இப்படி தோணுது? இவங்க கூட இனி சேரவே கூடாது, என்னென்னமோ பண்றாங்க என்று நினைத்து கொண்டே உடை மாற்றிக்கொண்டு வந்தாள். ஆனால் மதி ஒரு விஷயம் மறந்து போனாள். அவன் தன்னை மன பணத்திற்காக கட்டி கொண்டு வந்தவன் என்று பாவையவள் மறந்து விட்டாள். ஒருவேளை மித்ரன் மறக்கடித்து விட்டானோ? அங்கு சிவகாமியோ கடுகடுவென்று முகத்தை வைத்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது அவரது மகள் ஹாஸ்டலிலிருந்து லீவுக்காக வந்திருந்தாள். அவள் பெயர் வான்மதி. அம்மா, ஏன் ஏதோ உன் தலை மேல இடி விழுந்த மாதிரி உட்கார்ந்துருக்க? நீ இப்படி இருக்க மாட்டியே, அடுத்தவங்க தலையில எப்ப கல்ல தூக்கி போடலாம் என்றுதானே பார்த்துட்டு இருப்ப, இப்போ என்ன இப்படி இருக்க என்று வான்மதி கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அந்த பக்கமாக சென்ற ராணி காலையில் நடந்த அனைத்தையும் கூறினாள். வான்மதியிடம் அனைத்தையும் கூறிக்கொண்டே, எப்படியோ மதி நல்லா இருந்தா போதும் என்று ராணி சொல்லவும் சிவகாமி ஆங்காரமாக எழுந்து, அவ எப்படி நல்லா இருக்கான்னு நானும் பாக்குறேன், நாளைக்கு சென்னைக்கு போய் அவளை என்ன பண்றேன்னு பாருங்க என்று கத்தினாள். ஏமா நீ திருந்தவே மாட்டியா? அக்கா எப்படியோ உன் தொல்லையிலிருந்து தப்பிச்சிடுச்சுன்னு இப்பதான் சந்தோஷப்பட்டேன், அதுக்குள்ள அங்க போறேன்னு சொல்ற என்று திட்டினாள். வான்மதி சிவகாமியை போல் இல்லாமல் மதியிடம் பாசமாகத்தான் இருப்பாள். அவளுக்கு வாங்கி கொடுக்கிற தின்பண்டத்தில் மதிக்கும் கொடுப்பாள். ராணி வானுவிடம், உங்க அம்மா இந்த ஜென்மத்துல திருந்தாது, திருத்தவும் முடியாது. உன் அம்மா ஏதாவது கோல்மால் பண்ணும்னு தெரிஞ்சுதான் அந்த நல்ல மனுஷன் பத்திரத்தை கிழிச்சு போடாம கையோட எடுத்துட்டு போயிட்டார் என்றாள். வான்மதி, சூப்பர், மாமா நல்லவராகவும் அறிவாளியாவும் இருக்கார் என்று சிவகாமியை பார்த்து நக்கலாக கூறினாள். அதை கண்டு சிவகாமி மதியை பொறுமி தள்ளினார். அவ இங்க இருக்கிறத விட்டுட்டு எவனோ வந்தான் கல்யாணம் பண்ணினான்னு அவ கூடவே போயிட்டா என்று இவர்தான் கல்யாணத்திற்கு தயாராக சொன்னார் என்பதை அக்கணம் மறந்து விட்டார் போல.
ஐயோ சிவகாமி, உனக்கு பிபி தான் இருக்குன்னு நினைச்சேன், அம்னீஷியா வேற இருக்கா? வான்மதி சிவகாமியை பார்த்து, மா அக்கா என்னமோ காதலிச்சு கல்யாணம் பண்ணின மாதிரி சொல்ற, உன் சொத்து எல்லாத்தையும் அக்கா தான் காப்பாத்தி கொடுத்துருக்கா, இல்லைன்னா இந்த நேரம் நாம நடு தெருவுல தான் நிக்கணும், அதை மனசுல வச்சு பேசு. இங்கு புடவையை மாற்றி வெளியே வந்தவள் அவனை பார்க்க முடியாமல் தயங்கி நின்றாள். மித்ரன் அவள் குனிந்து தலையுடன் தன்னை பார்க்காமல் நிற்கவும், மதி இப்படி என்ன பார்க்காம இருந்தா தண்டனை கிடைக்கும் என்ற கடுமையான குரலில் கூறியவன், என நிமிர்ந்து பாரு என்றான். அப்பொழுதும் அவள் நிமிராமல் இருக்கவும் அவள் முகத்தை நிமிர்த்தி அவள் கீழுதட்டை பல்பட கடித்து இழுத்து சப்பினான். அவள் நிமிர்ந்து பார்க்கவும் குட் என்றவன் அவள் கட்டியிருந்த சாரியில் உள்ள ஸ்டிக்கர் எடுக்காமல் இருக்கவும் அதை எடுத்து கிழித்து போட்டான். அதை கண்டதும் தான் அவன் பத்திரத்தை கிழிக்கவில்லை என்று ஞாபகம் வந்தது. ஏங்க என்று அழைத்தவள் அவன் என்னவென்று அவளை பார்க்கவும், பத்திரத்தை நீங்கள் கிழிக்கவே இல்லையே என்றாள். உன் சித்தியை பத்தி தெரியாதா? அதனால்தான் கிழிக்காம வச்சிருக்கேன், அவங்க கிட்ட கொடுத்துருங்க, பாவம் நிம்மதி இல்லாம இருப்பாங்க என்றதும் அவனுக்கு வந்ததே கோபம். அவங்களுக்கு நீ பாவம் பாக்குறியா? அவங்க உனக்கு ஏதோ கோபமாக கூற வந்தவன் வாயை மூடிக்கொண்டான். ஒரு பையை எடுத்து அவளிடம், இந்தா இதுல மொபைல் இருக்கு, நான் வெளியே இருக்கும்போது உனக்கு ஏதாவது தேவைப்பட்டா என்னை கூப்பிடு, இதுல என் நம்பரும் விக்கி நம்பரும் சேவ் பண்ணி வச்சிருக்கேன் என்றான். எனக்கு மொபைல் பத்தி எதுவும் தெரியாது. சரி நான் வந்து சொல்லித்தரேன், இப்போ வா கீழே போகலாம் என்றவன் அவளை அழைத்து சென்றான். அவன் வந்து சோபாவில் அமர்ந்து அவளையும் தன் பக்கத்தில் அமர்த்தி கொண்டான். பின் தன் வீட்டு வேலைக்காரன் முத்துவை அழைத்து, அண்ணா உங்க பெரிய ஐயா கிட்ட சொல்லுங்க நாங்க வந்துட்டோம்னு என்று அவனை அனுப்பி வைத்தான். கொஞ்ச நேரம் முன்பு மித்ரனின் அப்பாதான் அவனுக்கு அழைத்திருந்தார். பின்பு ராதாகிருஷ்ணனும் சுலோச்சனாவும் வந்தனர். மித்ரன் அவர்களை கண்டு கொள்ளாமல் அலட்சியமாக கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருந்தான். அவர்கள் இருவரின் பார்வையும் எதையோ மித்ரனிடம் வேண்டியது. பின்பு கிருஷ்ணன் சுலோச்சனாவிடம் பேசுமாறு கண்ணை காட்டினார். கண்ணா, கல்யாணம் தான் யாருக்கும் தெரியாம நடந்துச்சு, அதனால ஒரு நல்ல நாளா பார்த்து எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கோப்பா, நாங்களும் உன் கல்யாணத்தை பார்த்த மாதிரி இருக்கும்ல, எல்லோருக்கும் தெரியப்படுத்தின மாதிரியும் இருக்கும் என்றார். அவன் ஏதோ ஜோக்கை கேட்டு சிரித்தவன் போல், வாவ் what a joke, பிள்ளையோட வளர்ச்சியையே பார்க்காதவங்க கல்யாணத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று அவர்களை நக்கல் செய்தவன் பின்பு ஏதோ சொல்ல வந்தவன் கையை அழுத்தி பிடித்த மதி அவனை பார்த்தார்.
பின்பு தன்னை நிலைப்படுத்தி கொண்டவன், சரி உங்க இஷ்டம் போல பண்ணுங்க என்றதும் பெரியவர்கள் சந்தோஷம் அடைந்தனர். அவ்வளவுதான் பேச்சு என்பது போல் மித்ரன் எழுந்து கொண்டான். அவன் எழுந்ததும் மதியும் எழுந்தாள். அவன் அவளை அழைத்து தங்கள் வீட்டு தோட்டத்திற்கு அழைத்து சென்றான். மதிக்கு ஒன்று மட்டும் நன்றாக விளங்கியது, இவரோட அப்பா அம்மா ஏதோ பண்ணியிருக்காங்க, அதனாலதான் அவங்க மேல இவர் கோபமா இருக்கார் போல. ஏன் தான் இவர் இப்படி கோவப்படுறாரோ என்று நினைத்தவள் அவன் கதையை கேட்டு இவளே அவன் அப்பா அம்மாவிடம் ஏன் என்னோட புருஷனுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தீங்க என்று சண்டைக்கு போக போவதை இவள் அப்பொழுது அறியவில்லை. அங்கு நின்று ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தவளை கண்டவன் அருகில் வந்து, மதுக்குட்டி என்ன யோசிக்கிறீங்க என்று அவள் காது மடலை தன் அதரங்கள் உரச மென்மையாக கேட்டான். தன் நினைவில் இருந்து வெளிவந்தவள், ஏன் உங்க அப்பா அம்மா கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? அவங்களும் உங்களை பாவமா பாக்குறாங்க. வயசான காலத்துல நாம தானே அவங்கள பாத்துக்கணும், ஏன் நீங்க பேச மாட்டேங்கிறீங்க? அவள் பேச பேச கோபத்தில் அவன் முகம் சிவந்தது. அவன் முகத்தை பார்த்ததும் ஐயோ கோபப்படுத்திட்டோமோ என்று நினைத்தவள் அவனை நெருங்கி அவன் கைகளை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்து, நான் ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா என்றாள். அவள் கைகளை உதறியவன், ஆமா தப்பாதான் கேட்ட, இனி என்கிட்ட அவங்கள பத்தி பேசாத, இதுவே கடைசி முறையா இருக்கட்டும் என்று கத்தினான். அவன் கத்தியதும் இவள் பயந்து இரண்டடி தள்ளி நின்று கொண்டாள். இவள் அவன் கோபமாக இருக்கிறான் என்று அங்கிருந்த கல் பெஞ்சில் சென்று அமர்ந்தாள். மித்ரன் சிறிது நேரம் தனியே நின்றவன் இவளை தேட அவள் அமர்ந்திருந்த இடத்திற்கு வந்தான். அவன் வந்ததும் இவள் முகத்தை வேறு பக்கம் திருப்பி அமர்ந்து கொண்டாள். ஓ கோபமா மதுக்குட்டி உங்களுக்கு? பாருடா என் மதுக்கு கோபம் கூட வருமா என்று நினைத்து கொண்டு மது என்று அழைத்தான். உரிமை உள்ள இடத்தில்தான் நமது இன்பம் துன்பம் கோபம் என அனைத்து உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துவோம். அதை மித்ரன் உணர்ந்து விட்டான். ஏனெனில் தன்னை உரிமையுடன் கண்டிக்க, அவனை நேசிக்க, அவனிடம் கோபப்பட, அவனுக்கு அனைத்துமாக அவன் மதுக்குட்டி வந்து விட்டாள். இனி வேறென்ன வேண்டும் தன் வாழ்வில் என்று நினைத்து கொண்டு உல்லாசமாக விசில் அடித்து கொண்டே மதுவின் அருகில் அமர்ந்தவன் அவள் தோளில் சாய்ந்தான். அவன் தோளில் சாயவும் அவள் நகர்ந்து அமர்ந்தாள். இருடி உனக்கு இருக்கு, தள்ளி உட்கார்ற என்று நினைத்தவன் அவள் மடியில் தலை வைத்து கொண்டு இப்ப என்ன பண்ணுவ என்று புருவத்தை ஏற்றி இறக்கி அவளை பார்த்து கண்ணடித்தான். எழுந்துருங்க. என்ன மதுக்குட்டிக்கு கோபமா? ஏன் நீங்க கோபப்படலையா? அது ஏதோ வேண்டாத நினைவுகள், கொஞ்சம் கோபம் வந்துடுச்சு. அவள் தன் வாய் மேல் கையை வைத்து, அது உங்களுக்கு கொஞ்சம் கோபமா? அப்படியே முகமெல்லாம் சிவப்பா மாறி நான் பயந்துட்டேன்.
நீதான் நான் எது செஞ்சாலும் பயப்படுற, அதுக்கு நான் என்ன பண்றது என்று கேட்டுக்கொண்டே தனக்கு அருகே இருந்த அவள் முந்தானையை விலக்கி அந்த இடைவெளியில் தன் தலையை நுழைத்து தன் முகத்தோடு முந்தானையை இழுத்து மூடினான். அவள் வயிற்றில் கடித்து முத்தமிட்டு ஜாக்கெட்டின் ஹூக்கை கழற்றி உள்ளே இருந்த திராட்சையை வெளியே இழுத்து பாதிதான் தெரிந்தது அந்த சதையை கடித்து சாப்பினான். அவன் முந்தானையை விலக்கியதுமே அவள் உடல் நடுங்க, ஏங்க என்னங்க இப்படி பண்றீங்க, நாம வெளியே இருக்கோங்க, யாராவது வந்துட போறாங்க, எழுந்துறீங்க, ஐயோ கடிக்காதீங்க கூசுது, நான் இனிமே எதுவுமே பேச மாட்டேங்க, வெளியே, ஐயோ விடுங்க என்று கெஞ்சியவளிடம் அப்ப நான் சொல்றதை செய்றேன்னு சொல்லு என்றவன் அவள் சரி என்றதும் தான் எழுந்தான். அவன் எழுந்ததும் கொக்கியை போட்டு உணர்ச்சியின் பிடியில் நடுங்கிக் கொண்டிருந்தவளை அணைத்து, அப்பா அம்மாவை பத்தி என்கிட்ட கேட்காத ப்ளீஸ், நானே உன்கிட்ட சொல்றேன் சரியா என்றதும் சரி என்றதும் சரி வா சும்மா ஒரு ரவுண்ட் நடந்துட்டு வரலாம். அப்பொழுதே என்னவென்று சொல்லியிருந்தால் பின்னல் பின்னால் பிரச்சனை வந்திருக்காதோ. அந்த தோட்டம் வெறும் புற்தரையாக மட்டுமே இருந்தது. ஒரு ஓரத்தில் செடி வைக்கும் தொட்டிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அதை பார்த்து மித்ரனிடம், ஏன் ஒரு செடியும் வைக்காம வெறுமனே விட்டுருக்கீங்க? அது ஒரு நாள் கோபத்துல நான் தூக்கி போட்டு உடைச்சிட்டேன், அதுல இருந்து இங்க எதுவுமே வளர்க்கல. நான் உங்களை ஒண்ணு கேட்கவா? ம், ஒன்னு என்ன ஓராயிரம் கேளு, இல்லை என்னையே கூட கேளு, அடியேன் எதுவும் தர தயார். அவள் அவனை அதிர்ந்து பார்க்கவும் குறும்பு கண்ணனாய் கண்ணக்குழி விழ கண்ணடித்து சிரித்தான். நான் இங்கு பூச்செடி வச்சுக்கவா என்று பயத்துடன் கேட்டாள். அவள் நெற்றியில் தன் நெற்றியால் முட்டியவன், உனக்கு என்ன தோணுதோ செய், ரொம்ப நன்றிங்க என்று குதூகலமானான். அவன் ஒரு புருவத்தை மட்டும் தூக்கி சிரிக்கவும், அழகா இருக்கீங்க, உண்மையாவா? அவன் அப்படி கேட்டதும் அவள் வெளியே சொல்லிட்டோம் போல ஐயோ என்று மனதில் அலறியவள் திட்ட போறாரு என்று நினைத்து கொண்டே தலையை ஆட்டினாள். அவன் தலையில் தன் கையை வைத்து ஆட்டியவன், வா உள்ள போகலாம் என்று அழைத்து சென்றான். இருவரும் உள்ளே வந்ததும் மதியை சுலோச்சனா அழைத்தார். மதி, இங்கு கொஞ்சம் வந்துட்டு போமா. அவள் மித்ரனை பார்க்கவும் அவன் தலையை அசைத்ததும் தனது அத்தையிடம் சென்று, சொல்லுங்க அத்தை. அவர் ஏதோ அவள் காதில் சொல்ல சிரித்து கொண்டே தலையை ஆட்டினார். என்னவாக இருக்கும்? மித்ரன் அதை கேட்டு என்ன செய்வான்? கோபப்படுவானா இல்லை கொஞ்சுவானா? இவன் இரண்டுமே செய்வானே, பார்ப்போம்.